உட்காந்துருங்க. மாட்டு மேல உட்காந்துருங்க. டீம் கேப்டன் ரெடியா? அண்ணே ஓகே, இங்க சைடுல கலைஞர் வந்துருங்க. Okay, time start now. மாட்டு மேல உட்காந்துருங்க. அண்ணே அந்த முன்னால எல்லாரும் உட்காந்துருங்க. தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் என்றால அன்று முதல் இன்று வரை மங்காத பேரும் புகழும் பெற்று சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டியைச் சேர்ந்த முத்துராஜா அவர்களுடைய கொம்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி உன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு மென்மேல் பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனக்கென தனி சிறப்பு பெயர் பெற்ற காரைக்குடி நகரை சேர்ந்த I M K நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்துட்டவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காரை குடிக்கு பெருமை சேர்த்திடவா, கட்டாணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, முத்துராஜா அவர்களுடைய கொம்பன் காளையா I M K நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்பான். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்கலம் கிராமத்தில் சித்திர தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மூன்றாம் ஆண்டு வடமாடு திருவிழா, மாபெரும் மூன்றாம் ஆண்டு வடமாடு திருவிழா. இம்மாபெரும் வடமாடு திருவிழாவில தற்சமயம் நான்காவது சுற்று நிகழ்ச்சியாக சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டியை சேர்ந்த முத்து ராஜா அவர்களுடைய கொம்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு மதிய வேளையிலே மனதிற்கு இனிமையான ஆட்டமாக மனமகிழும் ஆட்டமாக எங்க பார்த்துருவா அமைதியா இருக்க. ஜோரா ஒரு சீட்டி அடிச்சு கேட்டுக்காப்பா, ஜோரா ஒரு சீட்டி அடிச்சு கேட்டுக்காப்பா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். எங்க பாத்துருவோம்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவோம்? போட்டினா இது இல்லையா ஓட்டி?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா? நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகரை சேர்ந்த I M K நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா? போட்டினா இது இல்லையா போட்டி? இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சக்கரண்டியை சேர்ந்த எம் எம் கே குணபாலன் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அக்காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி ஏ எம் கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயத்திலே இளஞ்சியமங்கலம் கிராமத்திலே சித்திர திருந தமிழ் வருட வருட பிறப்பை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களின் சார்பாக தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டியை சேர்ந்த முத்துராஜா அவர்களுடைய கொம்பன் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டமாக, மனதிற்கு இனிமையான ஆட்டமாக அனல் பறக்க பொழுது பறக்க, அனல் பறக்க பொழுது பறக்க காலைனா இது இல்லையா கால கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கட்டாணிப்பட்டியை சேர்ந்த முத்து ராஜா அவர்களுடைய கொம்பன் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு தனக்கென தனி சிறப்பு பெயரை பெற்று சீறி சிங்காரித்து ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. எப்படி முனை விடைத்து பரிசு தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகரை சேர்ந்த I M K நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா? எங்க பாத்துருவோம். காலையும் சிறந்த காலை, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலையா காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட மயில்ராயின் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி Muthu Raja அவர்களுடைய கொம்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. எங்க பாத்துருவோம் மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம். எங்க பாத்துருவோம் அனல் பறக்க பொழுது பறக்க, அனல் பறக்க பொழுது பறக்க, அமைதியாக ஜோசிட்டேப்பா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், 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 உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரையோசைய வீரர்களின் ஊக்கம் அருந்து எங்க பாத்துருவான். சமயத்திலே ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்கலம் கிராமத்தில் சித்திர தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மூன்றாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா, மாபெரும் வடமாடு திருவிழா, மாபெரும் வடமாடு திருவிழாவில தற்சமயம் நான்காவது சுற்று நிகழ்ச்சியாக சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடுவேன் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றால, கட்டாணிப்பட்டி என்றால, மயில மயில்ராயன் கோட்டை நாடு என்றால முத்துராஜா கம்பன் காளைக்கென்று ஒரு தனி சிறப்பு பெயர். எப்படி முனை விடுத்து பரிசுத்தொகை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம், எங்கள் மண்ணிற்கு பெருமையை சேர்த்திடுவோம். நாங்களும் சிவகங்கை மாவட்டத்திற்கு சகித்தவர்கள் அல்ல என விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் காரைக்குடி நகரைச் சேர்ந்த I M K நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலையா போட்டி. இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி எம் எம் கே குணபாலன் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அக்காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகாமையில் உள்ள அரியக்குடியைச் சேர்ந்த ஏ எம் கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டியைச் சேர்ந்த முத்து ராஜா அவர்களுடைய கொம்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீர தோற்றத்துடன் அனல் பறக்க புழுதி பறக்க, அனல் பறக்க புழுதி பறக்க மதிய வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கட்டாணிப்பட்டியைச் சேர்ந்த முத்து ராஜா அவர்களுடைய கொம்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு சீறி சிங்காரித்து ராஜ கம்பீர தோட்டத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. எப்படி முனை பிடித்து பரிசு தொகையை வென்றிடுவோம், வென்று சென்றிடுவோம்.
அழைப்புதலை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு ஜி கே குமார் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கேட்கப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மைசீட்டுக்காரனே நல்லா லீடு மைக்கு நல்லா சவுண்டு வைங்க. பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்களம் கிராமத்திலே சித்திரை திருநாளை முன்னிட்டு உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கட்டாரிப்பதியை சேர்ந்த கொம்பன் காளை. தம்பி அந்த நோட்டத்தாங்க. மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டைச் சேர்ந்த கட்டாணிப்பட்டியை சேர்ந்த கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா? கட்டாணிப்பட்டியை சேர்ந்த கொம்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளை எப்படி பிடித்த பரிசு தொகை காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி I M K நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அமைதியா இருக்க வடமஞ்சள் மாதிரி தெரியலையா? எல்லாரும் ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டைச் சேர்ந்த கட்டாரிப்பட்டியை சேர்ந்த கொம்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்களம் கிராமத்திலே சித்திரை தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு உயர்ந்த உள்ளம் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டைச் சேர்ந்த கட்டாரிப்பட்டியை சேர்ந்த கொம்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. தம்பி, அந்த மேல கயத்துல கம்பள இருக்கான இறங்கியா ஊதா ஊதா தலப்பா கட்டு.
பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி எட்டே நிமிடங்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? தம்பி அந்த நோட்டை குடியா, ஏய் நோட்டை கொடு. அடுத்த மாடு அறிவிக்க வேணாமா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சக்கந்தியை சேர்ந்த எம் எம் கே குணபாலன் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் அருகாமையில் உள்ள அரியக்குடியை சேர்ந்த ஏ எம் கே நண்பர்கள் வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். எங்க பாத்துருவோம்.
இதற்கு அடுத்தபடியாக சக்கந்தியை சேர்ந்த என் எம் கே குணபாலன் அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு அரியக்குடியை சேர்ந்த ஏ எம் கே நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். அதனைத் தொடர்ந்து இளஞ்சியமங்கலத்தைச் சேர்ந்த ஓட்டு வீட்டு வீரம்மா அவரது கோயில் காலை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாட்டைச் சேர்ந்த கட்டாணிப்பட்டியை சேர்ந்த கொம்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு தொகை காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியை சேர்ந்த I M K நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்கலம் கிராமத்திலே அருள்பார்த்து சித்திரை திருநாளை முன்னிட்டு உயர்ந்த உள்ளம் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக சீரும் சிறப்போடு மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டைச் சேர்ந்த கட்டாணிப்பட்டியை சேர்ந்த கொம்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகரைச் சேர்ந்த I M K நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கட்டாணிபட்டியை சேர்ந்த கொம்பன் காளை வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா? கட்டாணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? IMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டு காலையின் தம்பி யதார்த்தமா விடக்கூடாது, சரியா? ஓகே. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்கலம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டைச் சேர்ந்த கட்டாணிப்பட்டியைச் சேர்ந்த கொம்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்த பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகரைச் சேர்ந்த IMK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் கட்டாணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடங்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே சிவகங்கை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மயில்ராயன் கோட்டை. தம்பி உட்காரக்கூடாது நீதியா. மயில்ராயன் கோட்டை நாட்டைச் சேர்ந்த கட்டாணிபடியைச் சேர்ந்த கொம்பன் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திட காரைக்குடியைச் சேர்ந்த IMK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே வீரர்களே உங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடங்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா? மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? கட்டாணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? IMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்கலம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சித்திரை திருநாளை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை வலம் வந்து கொண்டிருக்கின்ற மயில்ராயன் கோட்டை நாட்டைச் சேர்ந்த கட்டாணிப்படியைச் சேர்ந்த கொம்பன் காளை. அந்த காளையை எப்படி பிடித்து வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா? ஐஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கட்டாணிபடியை சேர்ந்த கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற கட்டாணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காரைக்குடி நகரை சேர்ந்த ஐஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன கட்டாணிபடியை சேர்ந்த கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
செகண்ட் எம் எம் கே குணபாலன் அவரது காலை விரைவாக ஆடுகளத்தை நோக்கி கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சக்கந்தி எம் எம் கே குணபாலன் காலை ஆய்காலை அடக்குவதற்கு அரியக்குடி ஏஎம் கே நண்பர்கள்.